திரைப்பிரபலம் ஒருவர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது. யார் அந்த பிரபலம், அவருக்கு என்னாச்சுங்க முழுமையா இப்போ இந்தியாவில் பார்க்கலாம். மலையாள சினிமாவுக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பெருமை சேர்த்த இயக்குநர்கள் ஒருவர் தான் சாஜி என் கருண் அவர்கள். இவர் 1952இல் கேரளாவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கர பள்ளியில் தாங்க பிறந்திருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க. அதன் பிறகு புனே திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து ஒளிப்பதிவில் டிப்ளமோ பட்டம் பெற்றிருக்காரு. இவர் படித்து முடிச்சுட்டு சென்னையில் தாங்க ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் மாநில திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் திரைப்பட அதிகாரியாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் தான் பிரபல இயக்குனர் ஜி அரவிந்தன் அவருடன் இணைந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து KG George, M Vasudevan Nair போன்ற முன்னணி இயக்குநர்கள் படங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. சாஜி அவர்கள் 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. அதன் பிறகு தான் இயக்குநராக பல திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இவர் மலையாளத்தில் இயக்கிய பிறவி, குட்டி ஸ்ட்ராங், வானவசரம் போன்ற திரைப்படங்களுக்கு 3 தேசிய விருதுகளை வாங்கியிருக்காரு. இது தவிர ஸ்வபானம், ஸ்வம், நிசாந்த், AKG போன்ற திரைப்படங்கள் கேன்ஸ் திரைப்பட விழாவில் தேர்வாகி பலரின் பாராட்டையும் பெற்றது. சாஜி என் கருண் அவர்களுக்கு கேரள அரசின் வாழ்நாள் சாதனையாளருக்கான உயரிய விருதான JC Daniel award வாங்கியிருக்காரு. இது தவிர திரைத்துறையின் பல உயரிய விருதுகளை வாங்கியிருக்காருங்க. மலையாள முற்போக்கு கலை இலக்கிய சங்கத்தின் மாநில குழு தலைவராக பொறுப்பு வகித்திருக்காரு. இப்படி பல்வேறு சாதனைகளை படைத்து மலையாள சினிமாவுக்கு தேசிய மற்றும் சர்வதேச தளங்களில் பெருமை சேர்த்த சாஜி என் கருண் அவர்கள் இப்போ காலமாக இருக்காரு. 73 வயதாகும் சாஜி என் கருண் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சாஜி என் கருண் அவர்கள் சிகிச்சை பலனின்றி இப்போ காலம் இருக்காரு. ஒரு காலமான செய்தி வெளியானதும் ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.